இதை விட்டுருங்க. எங்க எங்க வச்சீங்க? பையில வச்சீங்களா? அங்க அது வாங்க, சீக்கிரம் வாங்க. இந்த நிகழ்ச்சியில் முன்னிலையேற்று சிறப்பித்த நம்முடைய அக்கா கலைச்செல்வி அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார். வாங்க, உங்களை முன்னிலை போட்டிருந்தா நீங்க சீக்கிரம் வாங்க. வாங்க, போங்க போங்க போங்க.
நிகழ்ச்சியின் தலைவர் அவர்களுக்கும் கழக பொறுப்பாளர்களுக்கும் மதர் மதர் பவுண்டேஷன் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறிய நிகழ்ச்சியை பற்றி ஒரு நினைவை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு புதுமனை புகுவிழாவிற்கு சென்றிருந்தேன். அந்த விழாவில் அந்த வீடு கட்டி கொண்டிருக்கும் பொழுதே அந்த குடும்ப தலைவர் மறைந்து விட்டார். அது ஒரு வைதீக குடும்பம் தான். அந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அந்த குடும்ப தலைவியும் அவரது மகனும் அந்த மனை என்று சொல்வார்கள் இல்லையா, அதில் அமர வைத்து புரோகிதர் அந்த சடங்குகளை செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு விதவை பெண். அடுத்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன் ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தோம். அந்த திருமணத்தில் மணமகனின் சகோதரி மேடையில் இருந்து அந்த வைதிக முறைப்படி நடக்கும் திருமணத்தில் ஒரு சகோதரனின் சகோதரி என்ன செய்ய வேண்டுமோ அத்தனை சடங்குகளையும் செய்து கொண்டிருந்தார். அவரும் ஒரு துணைவரை இழந்த ஒரு பெண். இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் இந்த இரண்டு பெண்களுக்கும் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை உடைத்துக் கொண்டு, இந்த மனத்தடையை உடைத்துக் கொண்டு அந்த சபையில் நின்று அவர்களுடைய பணியை செய்வதற்கு பின்புலமாக அமைந்தது தந்தை பெரியார் அவர்களின் உழைப்பு. அந்த உழைப்பு மட்டுமல்லாமல் தந்தை பெரியார் அவர்களின் உழைப்பை குறுகிய காலமே முதல்வராக இருந்தாலும் தன்னால் முடிந்த அளவுக்கு ஐயாவின் கனவுகளை சட்ட வடிவமாக்கிய அறிஞர் அண்ணா அவர்களின் நினைவையும் போற்றி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.
அடுத்து சிறப்பாளர்களுக்கு சிறப்பு செய்தல். இந்த நிகழ்ச்சியின் தலைவர் மாண்புமிகு மாவட்ட செயலாளர் தோழர் அருணகிரி அவர்களுக்கு பொதுத்தொழிலாளர் மாவட்ட துணைத் தலைவர் பெரியார் கண்ணன் அவர்கள் ஆலய நேற்று சிறப்பு செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். யாரு போட்டோ எடுக்கிறீங்க? மாப்பிள்ளை போட்டோ அங்கே எடுக்கிறியா? எடு, பேசுங்க, எடு. கிடைக்கலையா? நீ போடுங்க போடுங்க.
அடுத்து இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய சௌரிமுத்து அவர்களை பாராட்டிய நினைவு பரிசு வழங்கிய திராவிடர் கழக மாவட்ட தலைவர் மாண்புமிகு ஐயா அவர் அமர்சிங் அவர்கள் நேற்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடினார்கள். நாங்கள்லாம் பங்கேற்க முடியவில்லை. அதனால் பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாக மாவட்ட பகுத்தறிவாளர் தலைவர் மாண்புமிகு தோழர் அழகிரி அவர்கள் ஆணை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். போங்க போங்க. அவர்களுக்கு நம்முடைய அறிவுவழி காணொலி நிர்வாகி தோழர் தாமோதரன் அவர்கள் சென்னையிலிருந்து வந்து பட்டாடை அணிவிக்கிறார். போடுது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய நூல் திறனாய்வு செய்த ஐயா முனைவர் அதிரடி அன்பன் அவர்களுக்கு நம்முடைய மாவட்ட துணைத் தலைவர் இங்கே போயிட்டாரா? நம்முடைய ஒன்றிய செயலாளர் தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை என்பர் நெல்லுப்பட்டு ராமலிங்கம் அவர்கள் சிறப்பு செய்வார். அடுத்து இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு சென்ற வாரம் திருமண நாள் கண்ட நம்முடைய தொழிலாளர் மாவட்ட தலைவர் அருமை தோழர் சந்திர அவர்களுக்கு பகுத்தறிவாளர் கட்சியின் மாநகர துணைச் செயலாளர் தோழர் சுப சரண் அவர்கள் கைத்தறியாளருக்கு சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இல்ல, அது திராவிடர் கழகத்துக்கு எங்களுக்கு ஒண்ணும் இல்லையா? ஆமா, இது அவர் செஞ்சு கொடுத்ததுதான். ஆமா, இது அங்க பெரியார் இல்லத்துங்க. நன்றி. அடுத்து இரண்டு நாட்கள் முன்பாக திருமண நாள் கண்ட உடைய அருமை நண்பர் மாப்பிள்ளை மாவட்ட பொதுத்தொழிலாளர் அமைப்பாளர் குழந்தை கௌதமன் அவர்களுக்கு ஐயா கவிஞர் தங்க வெற்றிவேந்தன் அவர்கள் கைத்தறி ஓடிவிட்டாரா? யாரோட தோழர் நேற்று திருமண நாள் கண்ட படிப்பக தலைவர் மாநகர இணைச் செயலாளர் அருமை தோழர் வீரகுமார் அவர்களுக்கு மாவட்ட இணைச் செயலாளர் தோழர் லட்சுமணன் அவர்கள் ஆடை அணிவித்து சிறப்பு செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போடுங்க போடுங்க ஆஹ் போடுங்க ஐயா.
இந்த இந்த நிகழ்ச்சியில் முன்னிலையேற்று சிறப்பித்த உரையாற்றிய மரியாதைக்குரிய நா கலைச்செல்வி சகோதரி அவர்களுக்கு டாக்டர் அருமைக்கண் அவர்கள் நூலினை வழங்கி சிறப்பித்தவர். ஏதாச்சும் ஒரு நூலை கொடுங்க. வாங்கக்கா. தமிழ்ச்செல்வன் இருக்காரா? போயிட்டாரா? இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றிய அருமை தோழர் செந்தில்குமார் அவர்களுக்கு இருக்கா? செந்தில்குமார் அவர்களுக்கு நம்முடைய விடுதலை வாசகர் வட்ட செயலாளர் மாண்புமிகு தோழர் பகுத்தறிவாளர் தோழர் ஏ வி என் குணசேகரன் அவர்கள் அரியணைக்கு சிறப்பு செய்யுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த துண்டு இருக்கையா? இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு சிறப்பாக அமைவதற்கு ஒரு பாலமாக இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா என்னுடைய அருமை நண்பர் ரொட்டேரியன் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நானே அவருக்கு சிறப்பு செய்ய வேண்டும். இப்பொழுது பாராட்டுரை வழங்குவதற்கு தஞ்சை மாவட்ட